Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி ஓமர் ஒரு சில பறவைகள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, என்ன ரேட்டில் போட்டிருக்கோம் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்ற புறாவை என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பிவிடுங்க. என்னுடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு டெலிவரி எப்படி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற டீட்டெயிலையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் மணி பெட் ஷாப்பில் தான் இருக்குது. புறாக்களோட ரேட்டு தரம் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், சரிங்களா? நான் புறாவோட ரேட்டை வந்துட்டு மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சா புறா தரத்தை ஓகே இது ஓகே தான் அப்படின்ற மாதிரி நினச்சா மட்டும் எடுத்துக்கோங்க. புறாக்களோட ரேட்டை நான் மென்ஷன் பண்ணுறேன், தரத்தை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஓமர் புறாலாம் போட்டிருப்பேன். ஓமர் புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு 1400 ரூவா. எல்லாமே நல்ல குவாலிட்டியான புறா வித்து ரிங்கோடையே இருக்குது, கிளப் ரிங்கோடையே இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு 1400. மொத்தமாக எடுத்திங்கன்னா 3 பேர் இருக்குது. 3 பேரும் எடுத்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு 1200 ரூவான்னு பண்ணி கொடுக்கலாம். இந்த ஷீல்டு பேண்டைல் போட்டிருப்போம், அது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1400னா கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஒரு ஷார்ட்டின் பேர் கொடுத்துருப்போம். அந்த ஷார்ட்டின் பேரு லேஸு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1700 ரூவானா கொடுக்கலாம். இந்த முஸ்கி பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராக எடுக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பேரு ரேட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். அதே நீங்கள் 2-3 பேராக எடுக்கும் பட்சத்தில் ஒரு பேர் ரேட்டு 1200, 1000 ரூபா கூட பண்ணி கொடுக்கலாம். மொத்தமாக எடுத்திங்கன்னா 1000 ரூபான்னு கூட பண்ணி கொடுக்கலாம். இந்த கண்ணூர் வெரைட்டி பேரை போட்டிருக்கோம். 2 பேர் போட்டிருப்பேன். ஒரு பேர் ரேட்டு 4500 ரூவா. பக்கா ப்ரீடிங் பேரு, ரிசல்ட்டோடு இருக்கக்கூடிய பேரு, டிஎன்ஏவோடு இருக்கக்கூடிய பேரு, பக்கா ப்ரீடிங் பேரு, கேரண்டியான பேரு, 5 சிக்கு எடுக்கக்கூடிய பேரு, ரேட்டு 4500. இந்த ஆஃப்ரிக்கன் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 4500 ஒரு பேர் ரேட்டு. 4500ன்றதை 3500 கூட கொடுக்கலாம். யாருக்காச்சும் வேணுன்றதை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மோட்டிவேஷன் ஆகி இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோன்னு சொல்லிட்டு உங்களோட புறாக்கள் வீடியோவையும் நான் பதிவு பண்ணுவேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.